வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன். இன்றைக்கி ஒரு மூணு மிக முக்கியமான ஒரு வழக்கு எடுத்தோம். அது ஒரு பழைய வழக்கு தான். அது தொடர்ச்சியாக ஒரு நாலு ஆண்டு ஐந்து ஆண்டுகளாக போய்கிட்டு இருந்தது. ஆனால் அருமையான உத்தரவு இன்றைக்கி ஒரு வழக்கில் வாங்கினோம். என்ன வழக்குனா, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நீர்த்தேக்க தொட்டி இருக்குல்ல, குறிப்பாக மாநகராட்சி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்த்தேக்க தொட்டி, நகராட்சி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்த்தேக்க தொட்டி, அதுக்கப்புறம் ஊராட்சி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்த்தேக்க தொட்டி இருக்கு பாருங்கள். அந்த நீர்த்தேக்க தொட்டி வந்து தான் ஒட்டுமொத்த மாநகராட்சி மக்களுடைய லட்சக்கணக்கான மக்களுடைய குடிநீர் வாழ்வாதாரம் பிரச்சனை. அங்கே தான் தண்ணியை ஏற்றி ஒட்டுமொத்த மக்களுக்கும் சப்ளை பண்ணப்படும். நகராட்சிக்கும் அப்படி தான், ஊராட்சிக்கும் அப்படி தான். இந்த நீர்த்தேக்க தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பாம்பு, பல்லி, ஏன் மனிதர்கள் கூட மேலே உட்காந்து என்ன பண்ணுவான், சூசைட் பண்ணி செத்துருவான். அப்படி தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒருத்தன் அந்த நகராட்சி உட்பட்ட தொட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் தண்ணி கொள்ளளவு கொண்ட தொட்டியில் போய் ஒருத்தன் செத்தே போயிட்டான். அதுவும் நாலு நாள் அந்த பாடி வந்து மிதந்து அழுகி போய் அதனோட தண்ணியை தான் தெரியாமல் அந்த ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மக்கள் குளிச்சுட்டு இருந்தாங்க. அதனால நோய் தொற்று ஏற்பட்டு மிகப்பெரிய அளவுக்கு பெரிய அளவுக்கு மக்கள் அந்த தண்ணியை குடிச்சனால பாதிக்கப்பட்டாங்க. அப்போ நீர்த்தேக்க தொட்டியை பராமரிக்கணும் சொல்லி அதுக்கு முறையாக வாட்சர் வைக்கணும், அதை முறையாக க்ளீன் பண்ணணும், மேலே ஏறி தினசரி அந்த குடிக்கிற தண்ணீரை வந்து அதை முறையாக சுத்தமாக இருக்கணும். ஏன்னா நம்ம குடிக்கிற தண்ணியில் அந்த நகராட்சியிலிருந்து அந்த மாநகராட்சியிலிருந்து அந்த ஊராட்சி ஒன்றியத்துக்குட்ட நீர்த்தேக்க தொட்டியில தான் ஒட்டுமொத்த தண்ணியை நம்ம ஜம்ப் பண்ணி ஏற்றி அதை தான் அந்த மக்களுக்கு சப்ளை பண்ணுவோம். அந்த தொட்டி குடிக்கிற நீதார நீர் ஆதார தொட்டி சுத்தமாக இருக்கணுமா இல்லையா? அந்த தொட்டி சுத்தமாக இருக்கணும், அதை முறையாக பராமரிக்கணும், முறையாக வாட்சர் போடணும், அதை டெய்லி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு பா சொல்லி ஒரு வழக்கு ஒன்று போட்டு அது நிலுவையில் போய்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி அருமையான ஒரு உத்தரவை மாண்புமிகு தலைமை நீதியரசர் ஐயா ஸ்ரீராம் அவர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அனைத்து நீர்த்தேக்க தொட்டிகளும் மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள நீர்த்தேக்க தொட்டிகளாக இருக்கட்டும், நகராட்சி கட் உள்ள நீர்த்தேக்க தொட்டிகளாக இருக்கட்டும், இல்லை ஊராட்சி ஒன்றியத்துக்கு நீர்த்தேக்க தொட்டிகள் அனைத்தையும் பராமரித்து உரிய முறையில் அதனை வாட்சர், அதாவது முறைய ஆனால் காவலாளியை நியமித்து தினசரி அதை சுத்தம் செய்யப்பட வேண்டும் என ஒரு அருமையான உத்தரவை போட்டு அது கடைசியில் ஒரு விஷயத்தை கோடிட்டார். இந்த நீர்த்தேக்க தொட்டியில் தானே புதுக்கோட்டையில் வேங்க வயலில் வந்து மலம் கழிச்சாங்க, அதனால தானே பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போ அந்த நீர்த்தேக்க தொட்டியை நீங்கள் பராமரிக்கணும்ல, அதுக்கு சரியான முறையில் காவலாளியை போடணும்ல, அது ஒரு குடிநீர் இல்லை, அதனால ஆல் டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் இந்த நீர்த்தேக்க தொட்டியை பராமரிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்து அதற்கு உரிய ஃபண்டை ஒதுக்கி அதை வந்து ஃபாலோ பண்ண செய்யணும்னு ஒரு அருமையான உத்தரவு பிறப்பிச்சாங்க. இது இந்த ஒரு வழக்கு. அடுத்து வழக்கு என்னங்கிறது அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.